ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கூட்டினால் தீர்வு ரெண்டு வரும்படி ஏதாவது ஐந்து இணை முழுக்களை காண்க. நீங்கள் கூட்டினீங்கன்னா ரெண்டு ஆன்சர் வரணும், அந்த மாதிரி எழுதுங்கன்னு அஞ்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், ரெண்டு வரணும்னா பூஜ்ஜியம் கூட்டல் ரெண்டுன்னா என்ன வரும்? ரெண்டு. அதுக்கப்புறம் ஒன்று கூட்டல் ஒன்றுனா கூட ரெண்டு. அதுக்கப்புறம் கழித்தல் ஒன்று கூட்டல் மூணுனா ரெண்டு தானே வரும். அதே மாதிரி கழித்தல் ரெண்டு கூட்டல் நாலுனா ரெண்டு வரும். அதே மாதிரி கழித்தல் மூணு கூட்டல் அஞ்சுனா ரெண்டே தான் வரும். இதே மாதிரி நம்ம எழுதிக்கினே போகலாம் நிறைய. அப்போது இது போன்று மேலும் எழுத இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஏழாவதுக்கு ஆன்சர். இதோட முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?